வந்தாச்சு சொல்லிடுவாரு. ஆ
ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நாளும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன் நியாயமல்ல ரேட்டுக்காரன் நல்லவங்க கூட்டுக்காரன்.
ஆட்டோ
வாங்க ஆட்டோ எங்க வாங்க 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 உட்காருங்க.
ரயில்வே ஸ்டேஷன் போகணும். ட்ரெயினுக்கு டயம் இருக்கு மாப்பிள, ஒரு மணிக்கு தான் ட்ரெயின்.
சரி அப்போ அப்போ இந்த ஊரில் என்னென்ன சிறப்பு அதை காட்டுங்கண்ணே, அப்படியே போவோம், பார்த்துட்டே போவோம்.
ஊர்ல புரோட்டா ஃபேமஸ் கேள்விப்பட்டது இல்லையா?
வேற என்னென்ன ஃபேமஸ்?
வேறயா? வாங்க போ போகும்போதுல காமிக்கிறேன்.
காம காமராஜர் வீடு இங்கே தான் இருக்கும். போவோம், பார்த்துட்டு போயிடுவோம்.
காமராஜர் வீடு போற வழியா இருக்கு,
ஆமா
நான் போய் போமா பார்த்து போயிடலாமா?
அதான் காட்டுங்க, போகும்போது பார்த்து போயிடுவோம்.
ஆ வாங்க வாங்க, போற வழி தான் போய் பா பார்த்துட்டே போவோம்.
அதான்
சரி, இது எந்த கோயில் தெப்பம்னே?
இதுதான் விருதுநகர் மாரியம்மன் கோவில் தெப்பம்.
மாரியம்மன் கோயில் தெப்பமா?
தண்ணி எவ்வளவு வெயில் அடிச்சாலும் தண்ணி குறையவே குறையாதுங்க.
குறையாதா?
ம்
இது மையமாக இருக்கும்.
ஆமா, விருதுநகர் சென்ட்ரல் இதுதான் சார். இதுல இருந்து ஒரு மூணாவது வீடு மூணாவது வீடு போனீங்கன்னா காமராஜர் வீடு போய் பார்த்துட்டு வாங்க.
காமராஜர் வீடா?
ஆள் இருப்பாங்க ஆள் இருப்பாங்க கையெழுத்து போட்டு உள்ள போய் பார்த்தோம்.
சரி,
சரி, இங்க இருங்க நீங்க.
ஆ சரி, எழுங்க எழுங்க, வந்துடுவோம்.
ஆ வெயிட் பண்ணுறேன் வெயிட் பண்ணுறேன் வெயிட் பண்ணுறேன்
நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா.
சார். காமராஜர் வீடை சுற்றி பார்த்துட்டீங்களா?
நான் சுத்தி பார்த்துட்டேன், ரொம்ப எளிமையா இருக்கு. ரொம்ப நிறைய விஷயத்த நல்லா நல்லா பார்த்தோம். மாரியம்மன் கோயில் போற வழியா இருக்கானே?
ஆமா, போற வழியில தான் இருக்கு. வெயில் படத்துல பசுபதி கூட செத்து போவாரு. நான் போய் சாமி கும்பிட்டு வந்துறீங்களா?
சாமியை கும்பிட்டுருவோம்.
வாங்கி கும்பிட்டாச்சு. இதான் விருந்தவர் மாரியம்மன் கோயில்
ட்ரெயினுக்கு லேட் ட்ரெயினுக்கு லேட் ஆகுது, சாமியை கும்பிடுவோம். அத்தா
ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சு.
வந்துருச்சானே?
ஆ
எவ்வளோண்ணே?
நூற்றம்பது ரூபா
நான் இரநூறு வச்சுக்கணும்.
இருக்கட்டுண்ணே.
ஆமாம்,
இருக்குண்ணே, இவ்வளோ தூரம் சுற்றி காமிச்சிருக்கீங்க.
சார் ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி
ஊர் ரொம்ப அழகா இருக்குண்ணே. சின்ன ஒரு நாளும் பெரிய கோயில்
சின்ன ஊராக இருந்தாலும் ரொம்ப நல்லா அழகா இருக்கு.
ரொம்ப நன்றி.
நிறைய விஷயத்த நாங்கள் பார்க்க முடியாதெல்லாம் காமிச்சு கொடுத்துட்டீங்க. நல்லா இருக்கு.
கோயில் கீழ் எல்லாமே சூப்பராக இருக்கு.
எங்கள் ஊரை ரொம்ப பெருமையாக பேசுனதுக்கு உங்களுக்கு ரொம்ப thanks.
நல்லா சுற்றி ஆடுனீங்க நல்லா.
சரி போயிட்டு வாங்க.
போயிட்டு வா.
அப்புறம் காமராஜர் வீடு, கோயில் கீழ் எல்லாம் சுற்றி பார்த்தாச்சியா.